அங்க இருக்கவங்க என்ன சொல்றாங்க, ஒரே குரல் எழுப்புறாங்க எதிர்ப்பு. பிறந்த நாளை தான் இன்னைக்கு கழக நிறுவன தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா வழியில் கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு மதுரையில் மட்டும் இல்ல தான், கேளுங்க கேளுங்கப்பா கேளுங்கக்கா, என்ன நீங்க மதுரையில மட்டும் இல்ல, மீனாட்சிபுரத்துல மட்டும் இல்ல, இந்த மீனாம்பாள்புரத்துல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அண்ணாவுடைய பிறந்த நாள் நடக்கிறது. இது நம்ம நடத்துற விழா. புரட்சி தலைவர் அம்மா வழியில கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எடப்பாடியுடைய ஆட்சியில அவர் எப்படி ஷூட்டிங் நடத்துற மாதிரி நம்மளையும் இன்னைக்கு ஷூட்டிங் நடத்துறதுக்காக டிவிக்காரங்க உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இதை வைங்க அதை வைங்கன்றாங்க. இன்னைக்கு நம்முடைய தம்பி மாணிக்கம் அவருடைய தலைமையில அண்ணாவுடைய பிறந்த நாள் பெருவிழா நடைபெறுகிறது. அண்ணா மறைந்த பிறகு கூட மறைக்கும் போது இருந்தியாப்பா, பிறந்துட்டியா? அப்பவே பிறகு அண்ணா மறைந்த பிறகு கூட பிறக்காதவர் இன்னைக்கு இந்த அவர் பெயர்ல இருக்க கட்சிக்கு இன்னைக்கு தலைமை ஏற்றிருக்காருப்பா. இதுதான் அண்ணா திமுக. எப்படி பார்த்தா வாழ்ந்தாலும் மறைந்தாலும் இவர் போல் பேச, இவர் போல் வா பெயர் எடுக்கணும்னு சொல்றாரு இல்லையா தலைவர் சொல்லுவார், வாழ்ந்தாலும் மறைந்தாலும் இவர் போல் இருக்க வேண்டும் சொல்லுவார். அது மாதிரி அண்ணா அவர்கள் வாழ்ந்து காட்டிய ஒரு அற்புத மனிதர் பேரறிஞர் பெருந்தை அண்ணா அவர்கள். அவருடைய பிறந்த நாள இன்னைக்கு அண்ணா திமுக கொண்டாடுகிறது. முப்பது விழான்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நேற்றைக்கு சென்னையில ஒரு விழா எடுத்துட்டு அதோடு அவங்க பூஜையை முடிச்சுட்டாங்க. அண்ணாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடிட்டாங்க. அண்ணா, தந்தை பெரியார் அவங்க கட்சி தொடங்கினது. மூணுக்கும் அவங்க அருகதை இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்து உருவாக்கினது அண்ணா. தந்தை பெரியாரு உடைய புகழை பரப்பி கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் தான் அண்ணா திமுக.
அம்மா புரட்சி தமிழர் எடப்பாடியார். நம்மளை தவிர வேற யாருக்கும் அண்ணாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு அருகதையே இல்லை, உரிமை இல்லை. இப்ப நம்ம சொல்லுவோம்ல, ஏப்பா அவன் என்னப்பா, அவன் யாருப்பா அப்படின்னு. எப்பா உடமைப்பட்டவன்பா, அவன் தான் அவங்களுக்கு உடமைப்பட்டவங்க. அதனால அவர் இந்த எதுலன்னா சொல்லுவோம், அதனால மாலை போடுறாரு, மரியாதை செலுத்துறாரு அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி அண்ணாவுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய முழு உரிமையும் தகுதியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் இருக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடையாது என்பதை முதல்ல கோடிட்டு காமிச்சு இன்னைக்கு இந்த அருமையான கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற கணேசன் அவர்களே, தம்பி எம் என் முருகன் அவர்களே, கே வி கே கண்ணன் அவர்களே, மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர், இளைஞரணியுடைய மாவட்ட செயலாளர் பகுதிச்செயலாளர் அருமை தம்பி பாண்டியன் அவர்களே, தங்கப்பாண்டியன் அவர்களே, அசோகன் அவர்களே, கலைச்செல்வன் அவர்களே, ஜோசப் தனுசுதாஸ் அவர்களே, மூக்குரான் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, கே ஆர் சித்தன் அவர்களே, ரவிராஜ் அவர்களே, S M T Ravi S M T Ravi மாமன்ற உறுப்பினர் அவர்களே, ஆல் பிரசன்ட் பகுதி செயலாளர் பூராமே நம்ம மாணிக்கத்துக்காக குமார் அவர்களே, மருத்துவமனையுடைய மாவட்ட செயலாளர் அஜய்குமார் அவர்களே, மாவட்ட முன்னணியாளர் நீதிகாந்த் அவர்களே, மகளிருடைய செயலாளர் சுகந்தி அசோக் அவர்களே, கலை பிரிவினுடைய மாவட்ட பொறுப்பாளர் செல்வகுமார் அவர்களே, சுந்தர், பிரதிபா, முத்துசாமி, குணசேகரன், பொன்னி. இதுல போய் ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அதை பற்றி பேச வேண்டியது. நம்ம பேசி யாரையும் பெரியார் ஆக கூடாது. ஒரு கட்டம் அவங்க பேசுறாங்க, அண்ணாவை பற்றி, தந்தை பெரியாரை பற்றி இழிவா பேசுனாங்க, நம்ம பேசணும், அம்மாவை பற்றி பேசினாங்க, முடிஞ்சிச்சு கதை. அவரு போயிட்டாரு. அவரை போய் எதுக்கு நம்ம போய் தேவையில்லாம அவன் பேரை சொல்லி சொல்லி நம்ம என்னையே பற்றி பேசிட்டு இருக்கான். இதுக்காக தான் சொல்லிட்டு போனாங்க. எனவே அதை பத்தி இல்லை. இப்ப நான் என்ன, நம்ம கதைக்கு வருவோம்ப்பா. நம்ம அம்மா நம்ம புரட்சி தமிழர் பற்றி சொல்லியிருந்தேன்ல, இந்த மாதிரி செஞ்சாங்க. இவங்க வந்து இந்த நாலு வருஷம் ஆகுது, நாற்பது மாசம் ஆயிடுச்சு. ஏதாச்சும் ஒரு திட்டம் சொல்லுங்க. எனக்கு முன்னால சொன்னாங்க, முல்லை பெரியார் அணையிலிருந்து ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு மாநகராட்சியில இருக்க நூறு வார்டுகள் இப்ப இருபது லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. நாற்பது லட்சம் மக்கள் பெருக்கம் ஏற்பட்டாலும் அவங்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் இருபத்தி நாலு மணி நேரம் உங்க வீட்டுக்கே தண்ணி வந்துடும். இனிமேல் வெளியே வர வேண்டியதில்லை. இந்த வாரத்துக்கு வச்சு நாலு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை வெளியே வந்து குடிக்கிறது, சாக்கடை கலந்து வர்றது, இந்த பேச்சே இல்லை. இதை கொண்டு வந்து எடப்பாடியார் வளர்ச்சி பணியில நாங்கள் செஞ்சோம். எனக்கு கூட எடப்பாடியார் கேட்டார், எல்லா திட்டங்களும் வாங்கி போனீங்க, நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுவீங்கன்னு நினைச்சு இப்படி செஞ்சிட்டீங்களே. அப்ப சில காரணங்கள் சொன்னா ஏத்துக்கிட்டேன். ஆனா சட்டமன்ற தேர்தலில் நம்ம வச்சு செய்யணுமா செய்ய வேண்டாமா? நம்ம ஏமாற்றியவர்களை இன்னைக்கு முல்லை பெரியார் அணையில நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி உயர்த்தி காட்டியது அம்மா. அதை நடைமுறைப்படுத்துவது எடப்பாடியார். தொடர்ந்து இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி ஒரு அடியாக்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த அணை பாதுகாப்பட்டதுன்னு கேரளாவில் சொல்றாங்க. யாராச்சும் அமைச்சர் பேசுறாங்களா? யாருமே பேசல, எதிர்த்து பேசவே இல்லை. இன்னைக்கு அந்த அணைக்கு இன்னைக்கு அந்த அணையை காப்பாற்றிய திறமை, அந்த அணையை காப்பாற்றிய புரட்சி தலைவர் அம்மா உச்ச நீதிமன்ற வழக்கு தொடுத்து அதை நிறைவேற்றினார். ஆக இந்த மாதிரி நம்ம திட்டங்கள்லாம் செஞ்சிருக்கோம். சரிதான், இப்ப வந்துடுறேன். முன்னால பள்ளிக்கூடத்துக்கு போனா நான் பிள்ளைகளை எதுக்கு அனுப்பிச்சு விடுறோம்? எதுக்கு அனுப்பிச்சு விடுறோமா? படிக்கிறது தானே. அவர் என்ன வாங்கணும்னு நினைப்பீங்க? டாக்டராகவோ இன்ஜினியராகவோ பெரிய ஆளாகவோ அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்போம். நன்றாக பெரிய பாட்சி ஆட்சியில வந்து நாலு வருஷத்துல இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா என்ன வைக்கும்? முன்னாலாம் மிட்டாய் விற்கும், நெல்லிக்காய் விற்கும், இல்லையா புளிப்பு மிட்டாய் விற்கும். இப்ப என்னன்னா போதை மிட்டாய் விற்குதுன்றாங்க. கஞ்சா, இன்னைக்கு கஞ்சால விதவிதமான போதை வந்துருச்சு. சாராய சாவு, கள்ளச்சாராயம். பத்து வருஷத்துல நான் கேட்கிறேன் தாய்மார்களே, ஒரு கள்ளச்சாராய சாவு உண்டா? இந்தியாவிலே பெண்களுக்கான பாதுகாப்பான மாநிலம் எது என்றால் தமிழகம் என்று எல்லோராலும் பாராட்டப்பட்டது. இப்ப பண்பளவு கூடி போயிட்டாங்களே உங்க அண்ணன் ஆட்சியில. ஏன் நீங்க நீங்க சொல்லக்கூடாதா? நீங்க வந்து கலந்துக்கிட்டா எப்படி இருக்கும்? கசாப்பு கடைக்கு கசாப்பு கடைக்கனை கூப்பிட்டு என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு திறப்புழா கூட்டம் மாதிரி இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் அவங்களை கூப்பிட்டு நடத்துவது என்பது வேடிக்கையான ஒன்று என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு சாதாரணமாக காவல்துறையை பார்த்தாலே சரி, நான் தான் பத்து வருஷம் அமைச்சராங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் கூட பேச மாட்டேன். ஏன்டா நம்ம ஆளுகளை யாரும் நிர்வாகி கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஏதாச்சும் தப்பு பண்ணா காவல்துறைக்கு தெரியும். அம்மா துறை, அம்மாவுடைய துறை, அதே மாதிரி எடப்பாடியார் குச்சியில கையில வச்சிருந்தார் துறை. காவல்துறையில அப்படி இருந்துச்சு நடவடிக்கை. ஒரு ரவுடி பேரை பூராத்தையும் பிடிச்சு போட்டாங்க.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை ஆட்சியில் இருந்த திமுக காலத்துல மதுரையில ரவுடி பயல் தொல்லை அதிகம், வழிப்பறி கொள்ளை, இதையெல்லாம் உடனே அம்மா இருநூத்தி ஐம்பது கேடிகளை பிடிச்சி உள்ள போட்டாங்க. இருநூத்தி ஐம்பது கேடிகளை பிடிச்சி ரவுடிகளை பிடிச்சி உள்ள போட்டாங்க. அதுக்கு பிறகு மதுரை அமைதியாயிருந்து. இன்னைக்கு இவங்க காலத்துல இன்னைக்கு கஞ்சா கடத்துறவன், போதை கடத்துறவன் யாருன்னு சொன்னா திமுக நிர்வாகி. இந்த ஜாபர் ஷெரீப் சாபர் ஷெரீப்னு ஒரு சில ஊடகங்கள்லாம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப ஊடகங்களும் மறந்துட்டாங்க. அந்த ஜாபர் ஷெரீப் யாருன்னா ரெண்டாயிரம் கோடி போதை பொருள் கடத்தியதாக அவன் மீது வழக்கு. யார் வழக்கு தொடுத்திருக்கா? மத்திய அரசு இல்ல, மத்திய அரசு வழக்கு தொடுத்திருக்கு, மாநில அரசு இல்ல. அமெரிக்காவில இருந்து உளவு பிரிவு இன்னைக்கு அவங்க சொல்லி இந்தியாவிலே போதைப் பொருள் தடு இன்னைக்கு தீவிரமாக கடத்தப்படுகிறது, தளமாக இருக்கிறது, அது சென்னை தளமாக இருக்கிறது. இதை அடிப்படையில இன்னைக்கு இந்திய போலீஸ் நடவடிக்கை எடுத்து ஜாபர் ஷெரீப் என்றவர் பிடிச்சிருக்காங்க. இந்த சாபர் சாதிக்குன்னு பிடிச்சிருக்காங்க. இந்த சாபர் சாதிக்குடைய தம்பி சலீம், இவங்க ரெண்டு பேரும் தான் மூளையாக செயல்பட்டிருக்காங்க. இதோட நாலு பேர் டெல்லியில இருந்து அனுப்பியிருக்காங்க. அது மட்டுமல்ல, இந்த பல மாதங்கள் தொடர் போதை பாத்தீங்கன்னா கடத்தப்படுறது, இலங்கைக்கு கடத்துறாங்க, தளமாக இருக்கு. இவங்கெல்லாம் யார் என்று கேட்டா முதலமைச்சர் ஸ்டாலினோட போட்டோ எடுத்திருக்காரு சாபர் சாதிக், உதயநிதி ஸ்டாலினோட போட்டோ எடுத்திருக்காரு, உதயநிதி மனைவியோட நின்று போட்டோ எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுடைய ஐஜி ஐஜி கூட ஆரோட போட்டோ எடுத்து, டிஐஜி கூட. இப்படி இன்னைக்கு திமுகவுடைய நிர்வாகிகள் தான் இன்னைக்கு இத்தனைக்கும் காரணம். பெண் குழந்தைகள்லாம் இன்னைக்கு வெளியே அனுப்ப முடியல. சிறு குழந்தைகளை, சிறு வயதுள்ள சிறு சிறு வயதுள்ள பெண்கள்லாம் வன்கொடுமை செய்கிறாங்க. அறுபது வயசு தலைவி கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா கழுத்தறுத்து கொன்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சர்வ சாதாரண ஆகி போச்சு. இதை நம்ம ஒழிக்க வேண்டும். ஒழிக்கணுமா என்ன? இதை அடக்கணுமா என்ன? வேணுமா இல்லையா? வேணும்னா சொல்லுங்க, வேணாம்னா இந்த ஆட்சியை தொடரட்டும்ன்றீங்களா? வேணான்னு கையாட்டினா பத்தாது, வேண்டாம் என்று சொல்லணும். ஆக இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், இந்த ஆட்சியை தூக்கி வைக்கணும். இன்னைக்கு விலைவாசி விண்ணை முட்டுகிறது. ஆயிரம் ரூபாய் உயர்த்திட்டு இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கூடுதல் செலவாகுது. மின் கட்டணம் உயர்ந்து போச்சு. பால் விலை மூணு மூணு தடவை உயர்ந்து போச்சு. கேஸ் மானியம் நூறு ரூபாய் தரேன் நான் கொடுக்க. பெட்ரோல் டீசல் விலை குறைக்கணும், குறைக்கல. ஆக இந்த ஆட்சி பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கிறது.
ஏன்னா இன்னைக்கு உலக முதலீட்டார் மாநாடு என்று சொல்லி மக்களை ஏமாற்றி நாடகம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஆட்சியை விரட்டி அடிக்க வேண்டும். அடுத்து நம்முடைய தமிழகத்துடைய சிறந்த முதல்வர், நம்மில் ஒருவர், நமக்கானவர், ஏழை பங்காளன், புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா வழியில் இன்னைக்கு ஆட்சி நடத்தக்கூடிய, கட்சி நடத்தக்கூடிய ஆனால் எடப்பாடியாரை முதலமைச்சரா ஆக்க வேண்டும், ஆக்க வேண்டும். உங்களை அன்போடு கேட்டு பாதமணிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.